அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தாலும் முதல் திறமை என்ன சாப்பிடணும்
முதல் வந்து
ஹைலைட்டே குழம்பு
நல்ல ஒரு வாசம்.
ஒன்று சொல்லட்டு, ஒண்ணும் பண்ணதில்லை, தனி குழம்பா போட்டு ஒண்ணு குடிக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்குது.
இவரையும் வீடியோ இவரும் அந்த இவரும் குழம்பு பிரியன்.
ஆ எடுத்து விடுவோம் குழம்பு பிரியா.
மரவள்ளிக்கிழங்கு அவிச்சு போட்டு சம்பலோட சாப்பிடுவீங்க.
இந்த குழம்பு
அப்ப சம்பல் இல்லையண்டா அப்ப நீங்க வந்து ஒரு குழம்பு வாட்டி வாங்கிட்டு போனீங்கடா. அனைத்துகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலி நாங்க ஒரு சுண்டல் கடை ஒன்று பார்க்க போறோம். பின்னால பாத்தீங்கன்னா விஎஸ் கரண் சுண்டல் ஒரு கடை இருக்குது. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாவல் ரோட் சந்தையில வந்து மெகா மாலுக்கு முன்னுக்கே இருக்குது, நேரே இருக்குது. இங்க வந்து நாங்க ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துருக்கோம். இந்த கரஞ்சுண்டல் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கோம். இங்க அந்த சாப்பிட்ட எல்லாத்துலயும் அதாவது நிறைய விதமான ஐட்டங்கள் இருக்கு. அதாவது மரவள்ளி பொரியல் இருக்கு, மரவள்ளி கிழங்கு இருக்குது, வடை இருக்குது, பஜ்ஜி, அதாவது மிளகாய் பஜ்ஜி இருக்கு, வாழைக்காய் பஜ்ஜி இருக்கு, இப்படி நிறைய வகையான பஜ்ஜி ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. பின்னால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க, நிறைய ஃபுல்லா இருக்கு, வண்டி ஃபுல்லா இருக்குது. இங்க வந்து சாப்பிடறதுலயே பெஸ்ட் என்னன்னா அது எல்லாத்துலயும் பார்க்க அதுக்கு சேர்க்கிற குழம்பு வந்து ஒரு வேற லெவலா இருக்கும், செமையா இருக்கு.
குழம்பு ம்
இவர் வந்து வீட்டுக்கெல்லாம் கட்டி கொண்டு எல்லாம் போய் சாப்பிடுறது சோதர வீடு அப்படி குழம்பு தண்ணி கூட அந்த சம்பா சோத்துக்கு விட்டு சாப்பிடலாம் சட்டப்படி இருக்கும் போல அந்த குழம்பு
குழம்பு தனியே கட்டி கொண்டு போகணும் ஒரு நாள். ஆனா நீங்க எப்படி ஒரு குழம்பு இந்த கடையிலயும் சாப்பிட்டுருக்கோம் அடிச்சு சொல்றேன்.
ஒரு வித்தியாசமான.
நாங்க எத்தனையோ ஸ்ட்ரீட் ஃபுட் கடை எடுத்துருக்கிறோம், சாப்பிட்டுருக்கோம். ஆனா அப்படி ஒரு குழம்பு நாங்க இது வரைக்கும் சாப்பிடுறது.
நாங்க தட்டுல வாங்கி சாப்பிட்டு முடிஞ்சோடனே குழம்பை தான் தொட்டு குடிக்கிறாரு, அவ்வளவு நல்ல டேஸ்டா இருந்தது.
ம் அந்த ரெசிபி கேட்டாங்கன்னு நான் சொல்லேன், ரெண்டாவது தொழில் ரகசியம் நிறைய சேர்க்கிறவரா.
அது தொழில் ரகசியம். அதை சொல்லிட்டா அதை சொல்லிட்டா அது இல்லாம போயிடும்.
ஆனா அஜினோமோட்டோ சேர்க்கிறீங்களா?
அஜினமோட்டோ இல்லை, அது சொல்லியிருக்கிறாங்க இதா சொல்லியிருந்தவர்.
சொல்லியிருந்தவர் இயற்கையான சுவையொட்டியில் நிறைய சேர்க்கிறோம்.
இப்ப வந்து நாங்கள் உள்ள போய் அண்ணாட்ட என்ன வேண்டலாம் கதைச்சிட்டு என்ன கொஞ்சம் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு சொல்ல போறோம். நீங்களும் இங்க வந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது வந்து நாவல் ரோட் சந்தையிலே இருக்குது. நான் முதல்ல சொல்லி இந்த மெகா மால் இருக்கு, அதுக்கு முன்னால வந்து அண்ணாட கடை இருக்கு, விஎஸ் கரண் சுண்டல். வந்து அண்ணாட்ட வாங்கி சாப்பிடலாம், இல்லாட்டி வீட்டை வாங்கிட்டு போகலாம். ஓகே, நீங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வாங்க நாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே, நாங்க இப்ப உள்ள வந்துட்டோம். பக்கத்துல அண்ணா நிற்கிறார். அண்ணா போய் வீடியோல கதைச்சு கொள்வார். வீடியோக்குள்ள வர மாட்டார், வீடியோக்குள்ள கதைச்சு கொள்வார். வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
வணக்கம் பாஸ். என் பேர் ஜோன் பிரசாத்.
இப்ப இந்த இடத்துல நீங்க எவ்வளவு ஆழமா கடை வச்சிருக்கீங்க?
இதில் இப்போ நாலு வருஷமாக வச்சுருக்கோம்.
நாலு வருஷம் வச்சுக்கிறீங்க. ஓகே ஓகே. இப்ப நாங்கள் ஏஎல் படிக்க நீங்க இல்ல, இல்லாட்டி நாங்க அப்பயே வர தொடங்கி இருப்போம். இப்ப என்னென்ன வேற இப்போ வச்சுக்கிறீங்க, உணவுகள் வச்சுக்கிறீங்க?
இது கரண் சுண்டல் இருக்குது, மிளகா பஜ்ஜி இருக்குது, அவிச்ச கிழங்கு இருக்குது, மற்ற வடை இருக்குது, மற்ற வாழைக்காய் பஜ்ஜி, பவுடா, கிழங்கு பொரி, மற்ற இது மிக்சிங் எல்லாம் கொடுப்போம்.
ஆ
எல்லாம் செய்வோம்.
ஓகே ஓகே. அப்ப இது ஒவ்வொரு நாளும் இந்த உணவு எல்லாமே இருக்கும்?
ஓ, ஒவ்வொரு நாளும் இருக்கும்.
ஒவ்வொரு நாளும்
ஞாயிற்றுக்கிழமை தவிர மிச்சம் எல்லா நாளும் இருக்கும்.
மிச்சம் எல்லா நாளும் இருக்கும். இப்ப ஞாயிற்றுக்கிழமை தவிரனா மற்ற நாள் என்ன நேரத்துல திறப்பீங்க?
பன்னெண்டரையிலேருந்து இது நைட் ஒன்பதரை மட்டும் நிற்கும்.
ஒன்பதரை வரைக்கும் இருக்கும். Okay okay. இப்ப சுண்டல் முதலாவது சுண்டல், அந்த சுண்டல்ல என்ன பிரைஸ்ல தொடங்குறாங்க கொடுக்க
சுண்டல் நூறுரூவாயிலேருந்து இருக்குண்ணா.
இருக்குது? ஓகே.
நூறுரூவாயிலேருந்து இருநூறு முந்நூறு அப்படி போய்க்கணும்.
ஆ ஓகே. மரவள்ளி கிழங்கு நூறு ரூபாய்.
கிழங்கு நூறுரூவாயில தான்.
நூறு.
நூறுரூவா எல்லாமே நூறுரூவா தான்.
ஓகே. அடுத்த இப்ப மிளகாய் பஜ்ஜி நூறு ரூபாய்க்கு எத்தனை பஜ்ஜி வரும்?
மிளகா மூணு நூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
மூணு நூறு ரூபாய்க்கு வரும்.
மற்றது வடை அஞ்சு நூறுரூவா, வாழைக்காய் பஜ்ஜி நாலு நூறுரூவா, மற்ற கிழங்கு பொரி நூறுரூவாய்க்கு இருக்குது, இருநூறுவாய்க்கு இருக்கு, அப்படியே கொடுக்கும்.
அஞ்சு நூறு ரூபா, நாலு நூறு ரூபா, அது அந்த எவ்வளவு அளவுண்டு வேற, அது குறிப்பிட்ட அளவுல வரும்.
அளவன் அளவன்னா குறிப்பில்லாம மற்ற பவுடாகவும் அப்படி தான் நூறுரூவாயிலேருந்து கொடுக்குறோம்.
இந்த வடையும் அப்படிதான். ஆ இது பாகோட ஓகே. மற்ற இது மாங்காய் என்னதுக்கான இப்ப சுண்டலுக்காண்டி போடுறது.
மாங்காய் சுண்டலுக்காக போடுறதுக்கு மட்டும்தான் அது பண்ண
அதை வெங்காயம் இதை இதெல்லாம் கலந்து விடுறது
வெங்காயம்
நாங்க இதை தனியாவே சாப்பிடுவோம்.
எல்லாம். இதெல்லாம் சும்மா சைட்ல தான். இது எல்லாத்துக்கும் சேர்க்கிற குழம்பு தான் மிக முக்கியமானது.
முக்கியம்.
அங்க வாளி நிறைய வச்சுக்கிறாரு அண்ணா குழம்பு. பாருங்க, அதுக்கு நல்ல சிவப்பு கலர்ல துறந்த உடனே நல்ல ஒரு வாசம் அடிக்குது, மூக்கு அப்படியே இழுக்குது. அண்ணாட அண்ணாட கேட்கல, அது என்ன சேர்க்கிறீங்கன்னு கேட்கல, அது அண்ணாட தொழில் ரகசியம். ஆஹ் இந்த குழம்பு வந்து என்ன இப்ப நீங்க அஜினமோட்டோ ஒன்றும் கலக்காம இயற்கையான இதுல வச்சு செய்தேன், ஒன்றும் கலக்கல, இயற்கையான இதுல செய்தது.
இல்லை இல்லை, அஜினமோட்டோ ஒன்றும் கலக்கிறது
ஆனா வந்து நீங்க இதெல்லாம் விற்கிறீங்க, இந்த விற்கிறதை விட அந்த குழம்பு தான் மிக முக்கியம். அதுக்கு நீங்க அந்த சேர்த்து தெரியக்க அதை சேர்த்து நாங்க சாப்பிட அந்த ஒரு டேஸ்ட் இருக்கு,
முக்கியம். அதான்
அதான் நான் முதல்ல சொன்னாங்க வீட்டெல்லாம் கட்டி கொண்டு போறோம்.
செமையா இருக்கு. வீட்டு இனி இன்னைக்கும் வீட்டை கட்டிக்கொண்டு போக போறோம். சரி ஓகே, நான் இப்ப நாங்கள் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மற்ற என்ன இங்க சாப்பிட்றாங்களும் கொடுப்பீங்களா?
சாப்பிட்றதும் கொடுப்போம். ஆ கொடுப்போம்.
சாப்பிட்றது ஓகே, நீங்க சாப்பிடலாம், சாப்பிட்டு வாங்கி கொண்டு போகணும்.
சாப்பிட்டு வாங்கினு போகலாம்.
மற்ற அந்த ஸ்பெஷல் அப்படி என்ன இருக்கா? இல்லையா?
ஸ்பெஷல் இருக்கு. நம்ம ஸ்பெஷல் ஒன்று இருநூறுவாய் படி கொடுக்கணும்.
இருக்கு. ஒன்று இரண்டு ரூபா. ஓகே, ஸ்பெஷல் என்ன எல்லாத்துலயும் கொஞ்சம் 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 கொஞ்சமா வரும்.
எல்லாம் எல்லாம் போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகே, ஸ்பெஷல் இருக்கும். அந்த அதுக்கு பெட்டி வச்சு இல்லை பேக்கில் வச்சு பேக்கில் கஷ்டம்.
ஆ நான் பேக்கில் தான் கொடுக்குறோம். பெட்டியெல்லாம் விலை கூட அதுகளெல்லாம் எடுக்கக்கூடாது. அப்போ இது எல்லாம் கொடுத்து
ஓகே, மற்ற வந்து ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் இருப்பீங்களா இல்லை வேற இடம் மாத்துவீங்களா?
இல்லை இல்லை, இதில் இருபத்தி நாலு மணி நேரம் இதில் முந்நூற்றி அறுபத்தெட்டு நாளும் இதெல்லாம்
இதெல்லாம் ஓகே ஓகே ஓகே. இப்போ விடியல போடல, விடிய சாப்பாடு ரெடி பண்ணணும்.
பெரிய சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க.
ஓகே, இந்த பின்னரம் தொடங்கினா இரவு அப்படி மாறி மாறி.
அதெல்லாம் இரவு பண்ணுவோம் அப்படிமா.
ஓகே, நீங்க ஞாயிற்றுக்கிழமை தவிர மிச்சம் எந்த நாள்ல வந்தாலும் பன்னெண்டரைல இருந்து ஒன்பதரை வரைக்கும் அண்ணா இருப்பார், வாங்கி சாப்பிடலாம்.
ஓ பன்னெண்டுலேருந்து ஒரு
இப்போ நாங்க என்ன செய்ய போறோம்னா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்ல போறோம். வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் ஒரு ஸ்பெஷல் வாங்கிறோம் இருநூறு ரூபாண்டு. பார்க்கவே செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா குழம்பு
ஆனா உண்டு தமிழ் எடுக்கும்போது சாப்பிடல. அது
குழம்பு குழம்பெல்லாம் வந்து நல்லா இருக்குது. என்ன சாப்பிட விடுறாங்களே, தமிழ் எடுக்கணும். சரி, எடுத்துட்டு வரேன். சரி, நாங்க இப்ப சாப்பிட தொடங்க போறோம். முதலாவது வந்து பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி இருக்கு பாருங்க, நல்லா குழம்போட இருக்கு.
என்ன பத்தி டைம் இருக்கு.
இந்த குழம்பு தான் செம்ம டேஸ்டா இருக்கு. அடுத்த வந்து வடை, வடைக்கு நல்லா குழம்பு பூசிட்டு பான் வடை குழம்பு பூசிட்டு அதில் பார்க்க வச்சு சாப்பிடுங்க. ஒரு ஆளுக்கு அங்கே வாய் ஊறுது, ஏனண்டா அவருக்கு அந்த குழம்பு பிடிக்கும்.
நான் சாப்பிடாமலே என்ன ரிவ்யூ சொல்லிடுவேன், ஏன்னா நான் அடிக்கடி சாப்பிடுவேன். மாங்காய் எல்லாம் போட்டிருக்கு.
மாங்காய் எல்லாம் போட்டிருக்குது. சுண்டலுக்கு தான் அந்த மாங்காய், ஆண்டி மாங்காய் போட்டிருக்கு. நாங்கள் என்ன செய்யறோம்னா கொஞ்சம் சுண்டல் எடுத்து அதோட மாங்காயும் சேர்த்து வச்சுட்டு வெங்காயத்தையும் சேர்த்து கடிக்க இந்த மாங்காய் டேஸ்ட்டும் வெங்காயம் சேர்ந்து செம்ம டேஸ்டாக இருக்கும். ஆ சரி, இப்போ மரவள்ளிக்கிழங்கு வீட்டில் அந்த மரவள்ளிக்கிழங்கு அவிச்சு போட்டு சம்பலோட சாப்பிடுவீங்க.
இந்த குழம்பு
அப்போ சம்பல் இல்லையண்டா டப்பா நீங்கள் வந்து ஒரு குழம்பு வாட்டி வாங்கிட்டு போனீங்கடா.
ஹைலைட்டே குழம்பு தான்.
ஆ நல்ல ஒரு வாசம் குழம்பு, நல்ல ஒரு வாசமும் தனி நல்ல உரைப்பும் டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்க அவ்வளோத்துக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். ஆ நல்ல கிழங்கு செம்ம டேஸ்டாக இருக்கு. அடுத்த மரவள்ளி பொரியல். மரவள்ளி பொரியல் என்னென்னா குழம்பு விட்டு கண்ணீரம் வச்சுக்க கூடாது. குழம்பு விட்டு கண்ணீரம் வச்சிருந்தா அந்த குழம்பு ஊறிடும். ஊறிட்டுண்டா இல்லை வாழ்ச்சி போயிடும். அதனால டப்பன்னு உடனே சாப்பிட்றணும். நிறைய இருக்கு, ஒரு தட்டில் நிறைய இருக்கு. அப்ப எதை சாப்பிட்றேன்னு தெரியல.
ரம்பையில போட்டுருக்கு வேண்டாம் குழம்பு அந்த வாசத்துக்கு தானே.
குழம்புக்கு ரம்பையில நிறைய இருக்கு. அடுத்த பகோடா, குழம்பு குழம்பு
அதுக்குன்னே குழம்புல குளிக்க வந்தாங்களா?
இவரையும் வீடியோ இவரும் அந்த இவரும் குழம்பு பிரியன் இவர் கேளுங்க
ஆ எடுத்து விடுவோம் அவங்க குழம்பு பிரிய
நிறைய பேர் இருக்கு நம்மள குழம்பு பிரியல.
அதுக்குதான் வந்திருக்கீங்க குழம்புக்கா?
நல்ல வாசம் என்னன்னா
ஃபிளேவர் நல்லா இருக்கு.
என்ன மேல காய்க்கிறீங்களோ குழம்பை பற்றி? ஒரு சின்ன வீடியோ தான் அண்ணா.
பப்ளிக்
பரவாயில்ல, நாங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்கு. நான் இப்ப குழம்புக்கு அடிமையாகி அப்படி அண்ணா அடிமையாக்கி வச்சுக்கிறார் குழம்புக்கு. அங்கால அண்ணா
அந்த மூணு நாலு வருஷம்
பரவாயில்ல. அப்ப நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்கு நம்ம அண்ணாக்கு. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதற்கு உனக்கு
எனக்கு இந்த குழம்பு டேஸ்ட் அப்படி இருக்கல்லோ, இந்த பகோடா நல்ல மொறு மொரண்டு இருக்குது. அது ஒரு தனி டேஸ்ட். மற்ற அந்த கடலைக்கு வந்து மாங்காய் தான் நல்ல ஒரு டேஸ்டா இருக்கு. இந்த உரைப்போட சேர்த்து மாங்காய் அந்த இது டேஸ்டும் இருக்கு, அது ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. அடுத்து வந்து மரவள்ளி பொரியல். மரவள்ளி பொரியல் தனியாக சாப்பிட ஒரு ஃப்ளேவரும் இல்லாம இதாக இருக்கும். அதுக்கு அந்த குழம்பை சேர்த்து சாப்பிட்டோம்னா அது ஒரு வேற லெவலாக இருக்கும். சரி, எங்கால ஒரு ஆள் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவரும் கொஞ்சம் சாப்பிட கொடுக்கணும். வாங்கி சாப்பிட்டு வாங்க, நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
என்ன வாங்கினா இன்னும் கொண்டு வந்த
ஓ வாங்க, நான் இதை சாப்பிட்டு முடிக்கிறேன், நீ வாங்கி சாப்பிட்டு வா. மற்ற வந்து ஸ்பெஷலுக்கு வந்து வாழைக்காய் பச்சி மட்டும்தான் பெறும். மிளகாய் பச்சி மண்ணாட இருக்கும். அது விருப்பம் பண்ணா நீங்க தனியா அதை வாங்கி நூறு ரூபாய்க்கு அப்படி கொடுத்து வாங்கலாம். நூறு ரூபாயில இருந்து இருக்குது, நூறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். இப்போ நாங்கள் இதை வச்சுட்டு மிளகாய் பச்சி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நீங்க சாப்பிடு தம்பி.
ஓகே, இங்கால மிளகாய் பச்சி வாங்கி கொண்டு வந்துட்டார் நண்பன் jaffna தனுஷ்.
உண்மையா நல்லா இருக்கு, ஒரு இல்ல நான் சாப்பிடலன்னு சொல்லுவாங்க.
சரி, ஏ ஏற்கனவே சாப்பிட்டோம்.
ஏற்கனவே சாப்பிட்டுலாம் குழம்பு
வாரம் கதைச்சிட்டு வாரேன், ஒரு கொஞ்சம் மிளகாய் பச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு வரேன்.
ஒண்ணு சொல்லட்டு, ஒண்ணும் பண்ணதில்ல, தனி குழம்பா போட்டு ஒண்ணு குடிக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்குது. அன்னைக்கு சோறுக்கு சாப்பிட்டேன் நான் மட்டும் போய் நல்ல மிரக்கிற சாப்பாடு. நைஸ் அம்மா குழம்பு அங்கே ஒதுக்கி வச்சுட்டு இதை கொண்டு போனோம். நூறு ரூபா கட்டி கொண்டு போனா என்ன கட்டி கொண்டு போய் அடிச்சு நல்ல நல்ல டேஸ்டா இருந்தது.
அந்த மிளகாய் பச்சியில வந்து மிளகாண்ட உரை பூர்வகம் அந்த அந்த ஃபிளேவர், கறி மிளகாய் ஃபிளேவரோட குழம்புன்ற ஃபிளேவர் வந்து நல்ல செமையா இருக்கு.
ம்
பானோட வேணுமா?
வாழைக்காய் வச்சுருந்ததா?
எனக்கு அந்த குழம்போட மிளகாய் பஜ்ஜி வேணும்.
ம் ரெண்டுமே நல்லா இருக்கு.
மிளகாய் பஜ்ஜிக்கு மிளகாண்ட உரைப்பு மேரும் குழம்புண்ட உரைப்பு மேரும்.
ம் குழம்பு உரப்பு தனியா இருக்கு, நல்லா இருக்கும்.
வாழைக்காய் பஜ்ஜியில குழம்புண்ட உரைப்பு ஒன்று இருக்கு.
நான் அந்த வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடுங்க.
எல்
ஓ ஆ ஓகே.
ஓகே, சாப்பிட வந்துட்டாங்களா? அங்கே அண்ணா வீடு எடுத்து விட்டாரு, ஆக்கள் வந்துட்டாங்க.
ம் ஆனா நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கு கேட்கறது.
எப்படி இருக்கு? ஆனா நிறைய நிறைய இது என்ன குழம்புலயே நிறைய பேர் பிடிச்சு போய் வரையினோம்.
இது நாங்க இண்டே தான் சாப்பிடுறோம். என்ன அண்டை நீ தான் பண்ணிட்டு பண்ண, நான் பண்ணிடல.
சி அண்ணா சாப்பிட்டுக்கோ.
நான் வாழைக்காய் வச்சு ஓ இண்டே சாப்பிட்ற நல்லா இருக்கு.
வாழைக்காய் பஜ்ஜி
நல்ல ஆ உரை பண்ணும் இல்லை, கணக்கான உரைப்புல.
எல்லாத்தின டேஸ்டையும் அந்த குழம்பு மாத்தி நல்ல டேஸ்டா மாத்தி இஞ்ச கை வருது.
ம் அது இது மரவள்ளி பொரியல், அதுவும் ஸ்பெஷல் இங்க தெரியும்.
ஆ ஆ
மரவள்ளி பொரியலும் குழம்பு சட்டப்படி இருக்கு.
மரவள்ளி பொரியல் வந்து நார்மலா சாப்பிடுக்கும் ஒரு தனி டேஸ்ட் ஒன்று இருக்கும்.
ம்
நார்மலா அந்த பொரியல் இப்போ வந்து நாங்கள் கடையில வாங்குற மரவள்ளி பொரியல் வேற, அது வந்து அந்த தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இது அப்படி இல்லை, தனியாக பொரிச்ச பொரியல் தான்.
தூளுப்பு போட்டது.
நார்மலா ஒரு ஃபிளேவர்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். குழம்பு சேர்க்க நல்ல உரைப்பாகவும் நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்டாகவும் இருக்கும். கையில வச்சுக்கிறதுல சாப்பிட முடியல, என்ன செய்வோம்?
ம் வர நீ கொஞ்சம் வச்சுட்டாங்க.
நீ எடுத்து எடுத்து சாப்பிட என்ன?
ம்
சரி, இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க.
இல்ல நான் வெஜ் தான் பண்ணேன், நீ தான் ஸ்பெஷல் பண்ண.
சேர்த்து தானே வாங்கினாங்க.
நீ அடுத்த ஒரு நான் வீடியோ எடுக்க வேற, நான் தனியா ஸ்பெஷல் ஒன்று சாப்பிடுறேன், சும்மா ஒன்று ஒன்று தான்.
அப்பா
அப்படி இல்லை, இங்க இதுக்கே நிறைய வந்தது, ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி வந்தது. மத்தியானம் போய் சாப்பிடுவோம்.
வீட்டை வச்சு சாப்பாடு வீட்டை அம்மா அடிப்பா.
வான்பர் மாங்காய் அந்த புளிப்பு நல்லா இருக்குண்ணா.
ஓ இந்த சுண்டலோட மாங்காய் என்ன புளிப்பு தான் சார்.
ம்
மொத்தத்துல எல்லாமே நல்ல டேஸ்டா இருக்கும். இங்க
கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்க மற்ற இடங்கள் அவ்வளோ லேசில் வாங்கி விட மாட்டோம். சிலர் பிடிக்காம போயிட மாட்டோம். இது கட்டாயம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா நாங்க ஒரு தொண்ணூத்தஞ்சு வீதம் பிடிக்கும்னு சொல்லலாம். ஏன்டா எல்லாருக்கும் பிடிக்காது, ஒரு சிலர் பிடிக்காது.
சிலருக்கு உரைப்பு பிடிக்காம இருக்கலாம், சிலருக்கு இந்த குழம்பு இதுகள் டேஸ்டா பிடிக்காம இருக்கலாம்.
ம் ஓ
அது சில அவை வேண்டிய பர்சனல் இது.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன இது நல்ல ஒரு தரமான குழம்பு உண்டு. குழம்பு தரமான குழம்பு உண்டு, அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஓ வரும். அதே மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், உங்களோட கதை முடிஞ்சு.
அதோட இப்ப இந்த திருப்பி திருப்பி பார்த்து கொண்டு இருக்கணும். அதுக்கு அடிமையாயிருவீங்க, அந்த இதுக்கு டேஸ்ட்டுக்கு அடிமையாயிருவீங்க.
அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. முதல் திறமை என்ன சாப்பிடுனாங்க,
உதாரணம் வந்து எங்கேயோ அலுவலா போயிட்டு வந்தாங்க. போய் இதுல வாங்கி சாப்பிட்டு போவோம்னுட்டு வாங்கி சாப்பிட்டு ஒன்று போனாங்க பைக்ல.
பசிக்குது, கல்லுண்ட வழியால போக போக சாப்பிடணும் போனாங்க.
போக போய் சாப்பிட்டு போக குழம்பு டேஸ்ட் நல்ல டேஸ்டா இருந்தான்னுட்டு என்ன செய்த வேண்டாம், இன்னொரு அலுவல் இருந்தான்னு சொல்லி திருப்பி வந்து திருப்பி அந்த அலுவலை முடிச்சுட்டு அடுத்த தரமா எங்கேயும் சாப்பிட்டு கொண்டு போனாங்க.
ம்
வீட்டுக்கு வீட்டுக்கு சேர்த்து கட்டி கொண்டு குழம்பெல்லாம் கட்டி கொண்டு போனாங்க.
குழம்பும் வீட்டு கட்டி குழம்பும் தட்டிக்கணும் போனாங்க.
அப்பயே பிளான் பண்ணி பிளான் பண்ணி கண்ணால் ஆயிட்டு இந்த இதான் வந்து வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே வாரம் மிச்சத்தை சாப்பிட்டு நாங்கள் வீடியோட தொடருவோம். என்ன சரி ஓகே நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸ்பெஷல் எடுத்துனாங்க. அதை விட வாழைக்காய் பஜ்ஜி குறும்பா தான் இருக்கு. ஸ்பெஷலுக்கு வாழைக்காய் பஜ்ஜி வேற என்ன எப்படி இருந்த இப்போ சொல்லுங்க.
ஓ நார்மலா டிஃபால்ட்டா வராது.
சாப்பிட்டு முடிச்சா அப்புறம் சொல்லுங்க எப்படி இருந்த.
நான் சாப்பிடும் முதல்ல சொல்லிட்டேன் நல்லா இருக்குன்னு. என்ன ஒருக்கா தான் வந்தேன்.
வீடியோ வீடியோ எடுக்க வந்து நல்லா இருந்த ஆள் தானே.
அது அதான் நான் அன்றைக்கு முதல் நாளே சொல்லிட்டு போனா கட்டாயம் வீடியோ எடுக்க போனேன். திருப்பி வரைக்கும் ரிட்டர்ன் வரைக்கும் சொன்னாங்க. அதை விட அதுக்கு பிறகு ரெண்டு மூணு தரம் பண்ணி சாப்பிடுனாங்க. இனியும் சாப்பிடும், இன்றைக்கும் சாப்பிடாது, இனியும் ஒரு மணி தருவார்.
ம் விளங்கு.
பிரச்சனை. நீ அடிக்கடி இந்த வீடியோ எடுக்க மாட்டீங்களா? நாங்க வரலாம்.
இன்னும் இன்னும் அந்த உரைப்பு நிக்குது நாக்குல, குழம்பு உரைப்பு.
ம் நல்ல ஒரு பண்டிகை. ம்
வந்து நீங்க இங்க வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது நாவலர் சந்தைக்கு பக்கத்துலேயே இருக்குது.
கட்டாயம் ஒருக்கா ட்ரை பண்ணலாம்.
ஒருக்கா ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிட்டா நீங்களே ட்ரை பண்ணுவீங்க, திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுவீங்க.
ஏன்னா நீங்க திருப்பி ட்ரை பண்ண நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களே வேற நல்லா இருக்கு. இப்ப யாழ்ப்பாணம் டவுனுக்கு நல்ல பெஸ்டான சுண்டல் கடைண்டா நான் என்ன கட்டாயம் சொல்லுவேன்.
ஓகே
ஆ வணக்கம். ஆ வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இப்போ காஜோனி கேட்க என்ன சார் கடைக்காரன் வந்து யாரா வருதா தனுஷ் தனுஷ் நான் கடை
வீடியோ எடுத்த ஒரு ஆள் வந்து கரைச்சவர். ஓகே இப்ப நாங்க என்னதுல எடுப்போம் நாங்கள்
என்னதுல விட்டுனாங்களோ
ஆஹ் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணீங்கண்டா என்ன மிச்சம் ட்ரை பண்ணுவீங்க.
சரி மறுமுறையும் வருவீங்க.
நீங்களே ட்ரை பண்ணி கொடுங்க, நாங்க சொல்ல தேவையில்லை. விஎஸ் கரம் சுண்டல் எஸ்பி என்ன விஎஸ் கரம் சுண்டல் இருக்குது.
இதுல பாக்க எஸ்பி தெரியுது.
ஓகே ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க.
கட்டாயம் ட்ரை பண்ணலாம்.
மற்ற வந்து அண்ணா இப்படி ஒரு நல்ல ஒரு தரமா செய்யறதுக்கு நல்ல ஒரு சுவையா நல்ல சுவையா செய்யறதுக்கு ஒரு ஊக்குவிக்கணும்.
அவரை ஊக்குவிக்கணும். ம்
வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வந்து ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க.
சாப்பிட மேடம் சாப்பிட சொல்லணும் வீடியோ வந்து வேண்டாம். அப்ப அவருக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். மேடம் அவரை சாப்பாடை பற்றி எப்படின்னு சொல்லி போட்டு போகணும் போய் நாங்க அன்னைக்கு சொல்லி போட்டு போவோம்னு நான் நல்லா சந்தோஷப்பட்டேன். நான்
ஒரு அவர் கஷ்டப்பட்டு செய்து இங்க இரண்டார் என்னதான் அவர் ஓகே வியாபாரத்தில் செய்யறாரு, கஷ்டப்பட்டு செய்து அந்த எங்களை தரமான தெரியல. அப்ப நாங்கள் பாராட்டி வாழ்த்தினா தான் அங்கீகாரமா இருக்கு.
ஒரு அங்கீகாரம் ஒரு அதான் அவரும் தொடர்ந்து மோட்டிவேஷனா இருக்கும். இப்படி இதே டேஸ்ட்ல கொண்டு போறதுக்கு அவருக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். அது
கிட்டத்தட்ட நாலு வருஷமா அந்த டேஸ்ட்லாம் குழம்பு போதும் போல. என்ன ஒரு அண்ணா இடையே வீடியோக்கு வரையில தான் மூணு வருஷமா தொடர்ந்து வர்றேன்னு சொல்லியிருந்தவர்.
ஓ ஓ ஓ ம் அந்த மாங்காயும் குழம்பு மட்டும் சாப்பிட்டு போனாங்க.
சரி ஓகே சரி, ஓகே, நான் நிறைய காய்ச்சிட்டோம். நீங்க வந்து ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கரன்ஸ் எக்ஸ்ப்ளோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.